ராஜராஜ தண்டு ராஜ தண்டு ராஜ சண்டு ராஜ
அப்படியே வரதானே
செங்கருடனுக்கு வெகு வர்றார் வெகு வர்றார் வெகு வர்றார்.
இடம் கம்மியாகுது.
அதாகிறார் அவரு, அங்க இருக்கிறார் அவரு. ஐயா
என்னடா ஓட்டம் இது?
இல்லைங்க, ஓடுற ஓடுறா ஓடாருங்க.
இங்க ரெண்டு தாண்டி, இங்க ரெண்டு தாண்ட. ஏய், என்ன ரெண்டு தாண்டு போற?
ஒரே தாண்டு கூட வந்துருங்க.
யாரு ஏமாந்தா ஓட மாட்டேன்.
இல்லைங்க ஐயா.
ஏய், இத்தமிழ்
வந்தனவன்
யார் என்ன விளக்கம்?
யாருன்னே தெரியாங்க. திடீர்னு வந்துங்க, திடீர்னு அடிக்கிறீங்க. யாரும் தெரியலங்க எனக்கு.
பார்த்தால் ஒண்ணு இல்லையா?
தெரியலையே, ஒன்றும் புரியல.
புரியும்.
ஆமாங்க.
நான் யார்?
யாரு?
எப்பேற்பட்டவன்?
ஆமா, எங்க இருக்க முடிவார்?
எங்கே இருக்கப்பட்டவன்? என்னோட பிறப்பு, என்னோட சிருஷ்டிப்பு, ஏழத்திலே கெட்டவன்.
ஆமா.
சிரிப்பு இல்லடா டேய், சிரிப்பு நான் சொன்னேன்.
சிரிப்பு
சிருஷ்டிப்பு அப்படின்னா என்னோட பிறப்பு.
அது தெரியாதுங்க எனக்கு. பிறப்புடாடே.
யாரடா டேன்னுப்பா?
அங்க
யாரடா டேன்ற? ஏய்,
நீங்க இடம் கூடமா வந்துட்டுக்கிறேன் நான்.
ஏன் நேரம் தானே வந்த?
இல்லை, வளைஞ்சு வளைஞ்சு தான் வந்தேன்.
டேய், அப்படி நான் யார் என்ற விளக்கம்
ஐயா யார் சொன்னால் புரியும். ஆமாங்க, சொன்னாதான் தெரியும்.
புரியுமா? சொல்கின்ற கேட்கிறாயா?
இது வரையிலும் தெரியல, இது அப்புறம் சொன்னா தெரியும்.
இதுக்கப்புறம் சொன்ன சரி, நான் சொல்கின்றேன் கேட்கின்றாயா?
தெரியும். கேட்கிறேன்.
அப்படியாகட்டும்.
விட்டுட்டேன்.
அதான்
கரா கரா எனக்கு தெரியும் செந்தில்.
டேய் இங்க வா.
ஐயா ஐயா,
எதுக்கு அடிச்ச?
ஜாட்டி புட்டுறான்னு சொன்ன, புடிச்சிட்டா திடீர்னு அடியான்னு சொன்னியா நீ?
ஆமா யார் அடிச்ச நீ? இங்க வா. அந்த சாட்டை கொடு. உன்னையாடா நான் அடிக்க சொன்னேன்?
நீ தானே ஜாட்டி குத்து அடிறாண்ணா.
புறான்னு சொன்னது உன்ன, அட்ரா சொன்னது மருதான் கார.
ஆமா டேய் அட்ரா அட்ரா ஏய் அட்ரா ஜாட்டில.
அவரை ஜாட்டில் நான் சொன்னேன் நானு.
ஆ இருங்க,
இங்க வா, கிட்ட வா. டேய்
சைட்டு ஒரு சைட்டு கூட இப்படியா?
அட்ரான்னு சொன்னது மிருதங்கத்தை அடிக்க சொன்னேன்.
ஆ மெருத்துக்கிட்ட எல்லாரும் கேளுங்க, மெருத்துக்கிட்ட அடின்னு சொன்னியா?
என்னன்னு? சரி, உன்னை அடின்னு நான் சொன்னேனா?
அடின்னு சாட்டி அங்க இருந்தாலும் குத்துட்டான்.
இல்லை, உன்னை அடிதான் சொன்னேனா? இங்க வா, உனக்கு நேரம் நல்லா இருக்குது.
ஆமா
நான் யார் என்ற விளக்கத்தை சொல்கின்றேன், பிறகு உன்னை நான் கவனிச்சுக்கிறேன்.
சொல்லுங்க. ஐயா பின்னாடி கவுனி.
ஆ போலே.
ஒண்ணு புரியலைங்க, ஒரு ஒரு
டேய், மயிரும் புரியலன்றியா?
ஒண்ணு புரியலைங்க.
அப்படியே தலையில கை வச்ச.
மண்டிக்கு ஒண்ணு புரியலண்ணா.
ஏ பையா,
ஐயா ஏன் எடுத்து வைடா,
எங்க வச்சு வைடா? ஏய், மனையில ஏன் படுது?
மணியில படுதுங்க. இருக்குது படுது.
ஏன் இருக்கிறது?
ஏன் ஓன் பண்ண விட்டா?
ஆமா, அது எடுத்து போய் நான் என்ன பண்ண போறேன்?
ஏன் ஜாகனா என்ன பண்ணு ஏத்துமாயா?
டேய் ஜெகனே, இங்க வா.
ஐயா
அவங்க மண்டாடிக்கார் கூட எதனா பொரியல் பண்ணிட்டான்.
இவன் முன்னாடிக்கிட்டியா?
ஐயா சொல்லுங்க ஐயா.
என்ன சொல்லுங்க ஐயா, அவன் என்ன சொல்றான்?
என்னடா சொன்ன?
ஏய் மணியில படுத்துண்டா ஏன்டா படுத்துன்றாங்க?
என்ன? ஆ அப்படியா?
எடுத்து கொடுக்குற என்ன செய்யுங்க?
வேணா வாங்கிக்க ஐயா.
எது அதை அதை வச்சுக்கிட்டு போடும் பதிலாம்.
ஆ
டேய்,
ஐயா டேய்
யார் யார் அண்ணா?
அவன அவன
டேய், இந்த நாட்டிலே என்னை பார்க்கும் போது எப்படி?
என்னடா திடீர்னு டேய்? ஆமாங்க பார்க்கும் டேய், பார்த்தா தெரியல, இதுதான் காக்காடா.
டேய் டேய், காக்கா கருப்பா இருக்குடா.
இது என்ன செவப்பாக்குது பின்ன?
டேய், இங்க வா, இங்க வெளிய வா.
ஐயா, இதோ வரேங்க.
ஏன் வெளிய வா.
டேய் மூக்கா வாடா.
அவர் வர வரைக்கும் நம்ம காத்துருவோம். இப்போ
தூக்கு இல்ல
உள்ள போ அப்படியே. டேய் ஏன் என்னுடைய பெயரோ, என்னுடைய நாமதேயம் செங்கருடன்.
ஐயா, ஆமா, சமுதாயம். யாரு நீங்க?
செங்கருடன்.
உன்னதான் தேடி ஆடுன,
ஏய்
என்னையா
உன்னதான் தேடி ஆடுற.
என்னை தேடி வருகின்றாயா?
ஏய், உன்னதான்
ஏன்?
ஓ என்ன?
இவனை தான் தேடி ஆடுன. ரொம்ப நாளா தேடி ஆடுறது இவர் தான்.
டேய் இங்க வா, என்னன்னு கேளு.
ரொம்ப நாளாவா ஐயா?
இவடா
அதுதான் இப்போ டேய், என்ன ரொம்ப நாளா தேடி வர?
நம்ம இருக்கிற கலரு கருப்பு தான்.
டேய், என்ன தேடி வர?
ஏய், என் குரு மாமா இருக்கிறான்டா, குரு மாமா பொட்டை.
டேய்,
அவன் பொண்ணுக்குன்னு ஒரே ஒரு குஞ்சு வச்சிருந்தேன் நான்.
அத அத சொல்லடா.
அது இருந்தது
டேய் இங்க வாடா, டேய் வெளிய வாடா.
நோவுதுங்க.
அதுதான் இங்க வா.
நான் வர நோவு கேட்டுங்க.
கேட்கணும், உங்க கேட்கணும். அங்கண்ணா இங்க வா.
ஐயோ நோவுதுங்க.
வரலன்னா ஈசாந்து அடிப்பேன்.
வர வர இருங்க, கூட வர இருங்க.
ஒரே ஒரு குஞ்சு தாங்க,
அவர் சொன்னாரு பிரச்சனை, நான் உட்காந்துருவேன். நில்லு நில்லு.
ஐயோ
என்ன வச்சிருந்த?
ஒரே ஒரு கோழி குஞ்சு.
அதை கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
கேட்டுங்க.
அவன் 4 முறை ஒரே வார்த்தை ஆயுத்தம் நிறுத்தம். அவன் ஆயுத்த நிறுத்தமா சொல்றான், அதையே சொல்லிங்கிற என்னன்னு?
கேட்டுங்க. ஐயோ நான் கேட்டுங்க, என்ன குஞ்சுன்னு கேட்டுங்க.
டேய், எந்த ஒரே ஒரு குஞ்சுடா, கோழி குஞ்சு.
பாருங்க கேட்டுங்க.
கோழி குஞ்சு. டேய் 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 டேய், கோழி குஞ்சு அது வேற, அது வேற, இது
அப்படி சொல்லாத. குஞ்சு
டேய், அது
குஞ்சு.
எனக்கு வராது.
வேற இது வேற. டேய் ஏன்டா
கோழி
டேய் டேய்,
டேய்,
குஞ்சு
கோழி குஞ்சு
அது வராது.
சொல்ற.
அத குஞ்சு
ஆ
அவனுக்கு படியாது, மொட்டை நாக்கு அவனுக்கு படியாது.
ஒன்னே இருந்தாங்க.
ஆ, அது வைத்திருந்தாய்.
ஆச்சா ஆச்சா வளர்த்து வச்சிருந்தேன். எப்படி பார்த்தேன்னு தெரியல, கீ பார்த்து அப்படி போய் ஆச்சு முட்டு நீ மேய்ச்சிக்கிட்டே வந்ததுங்க.
யார்? நானா? டேய்,
ஒரு 20 நாள் உள்ளே வச்சிருந்தேன். வெளியே விட்டு கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு விட்டடா.
ஆ,
எப்படி பார்த்துச்சுன்னு தெரியலடா.
அப்படியே
இந்த கருடு தான் ஆச்சு போச்சு.
என்னதாச்சு மோச்சி?
ஓ
அந்த குஞ்சு, என் குஞ்சு,
என்ன குஞ்சு? இப்பதான் சொன்ன. என்ன குஞ்சு?
கோழி குஞ்சு சொல்றாரு.
அது கோழி குஞ்சு, அதேதான்.
குஞ்சு என்னது?
அதை அன்னைக்கு அச்சு போன பேர்.
அவ
அன்னைக்குலேருந்து அந்த குரு பொண்ணு, மாமா குஞ்சு கொடு மாமா, குஞ்சு கொடு மாமா,
ஆ என்ன கேக்குறா? என்ன கேக்குறா?
குஞ்சு, அடே கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு கேட்கின்றார்கள்.
அதுல இருந்து அந்த பொண்ணு துணி கட்டுறது கிடையாது.
ஆ, ஒண்ணும் அடுத்து கிடையாது.
இல்லைங்க, இப்ப
டேய்
அப்ப நல்லா அப்புறம்
ஒரே துணியாரு கிடக்குது.
டேய், நீ சொல்வது கோழி குஞ்சு, அதை அடித்து சென்றது நான் நினைக்கிறியா?
ஆமா, நீ தான் அச்சு முட்டுக்கிற.
ஓ கருடன்,
எந்த அச்சு முட்டிய ஒரே ஒன்று வச்சிருந்தேன் நானு.
டேய் டேய், கரும்பு குஞ்சு கோழி குஞ்சு சொல்றாரு.
டேய் இப்பதான் சொன்னா அது நான் அல்ல.
நீ தான் அச்சு முட்டி எனக்கு தெரியும்.
நான் இல்லடா.
அது நான் அல்ல, என் இனத்தவர் செய்திருப்பார் அந்த வேலையை.
உங்க எடுத்தால.
ஆமா, கருடன் என்ன தெரியுமா?
என்ன என்ன?
கருடன்னா கழுகு.
அதான் குஞ்சாச்சு போறாள்.
ஆமா, நாங்க எங்களுக்கு வேலை வெட்டி இல்லை, வச்சுன்னு போறோம் வந்து.
எப்படிதான் பாக்குறது தெரியல, மேல இருந்து உள்ள இருந்தா கூட புடிச்சு போடுறீங்க.
கோழி குஞ்சு டேய், என் இனத்தவர் அந்த வேலையை செய்திருக்கலாம்.
ஐயா செய்யறாங்க.
ஆனா நான் அதை செய்ய மாட்டேன்.
ஏன் நீங்க செய்ய மாட்டீங்க?
ஏனென்றால் நான் சுத்த சைவம்.
ஏன் நீ 5 கிலோ கோழிக்கறி ஆத்தாந்து போய் ஆக்கி வச்சு சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்.
சைவம்.
நீங்க புத்தாச்சு மாத்த பார்த்தாங்க இத்து வை, குழம்பு இல்லாத இத்து வை, அப்படியே மண்ணு தள்ளிவிட்டீங்களப்பா.
பாட்டு உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ என்ன குழம்பு குழம்பு இருந்தாக்கா சாப்பிட முடியாது.
ஏம்மா வேலையா வாய்மாடு வச்சு என்ன ஆகும்?
ஆ இத்து வையா நாளே பார்த்துட்டான் பாரு 5 கிலோப்பா.
யாரு யாரா சாப்பிட்டது?
ஆ நீ ஒரு ஆளு, எங்க தம்பி மிருத்தங்கார ஒரு ஆளு, அது இந்த பஸ் மொட்டை வச்சுக்கிட்டு போனான் பாரு, மொட்டை அவன் சப்பாரிக்காரன், அவன் ஒரு ஆளு.
நான் ஒரு ஆளு, ரெண்டு ஆளு. யாரு? ஆ ஆக
அவன் தான் இத்து வை, குழம்பு இல்லாத இத்து வை.
டேய், வச்சவனுக்கு தெரியும் யார் யார் எதை சாப்பிட்டாங்கன்னு, எத்தனை பேர் சாப்பிடலன்னு.
ஆ
டேய், நான் ஏன் சைவம்?
ஏன் நீ சாப்பிட மாட்டா?
சாப்பிட தொடமா புலால் புசிப்பது பாவம், சாப்பிட மாட்டேன்.
ஆ அசைவு மட்டும்தான் சாப்பிடுங்க.
டேய், அசைவம் தானா உண்ண மாட்டேன்.
ஓ அதான் ரெண்டு ஒன்று தானா?
சைவம் எதற்காக சைவம் என்றால், நான் செய்கின்ற வேலை எப்படி, நான் இருக்கும் இடம் எப்படி, யாரிடத்திலே என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றேன்?
சைவம். ஏன் சாப்பிட மாட்டீங்க? ஏய் அப்படியே யார் இடத்துல என்ன வேலை?
எம்பெருமான் இருக்கின்றாரே, அவருக்கு நான் தான் அவரை சுமந்து செல்லக்கூடிய வாகனம்.
ஆமாம். ஏய் ஏய் ஓ சுமக்கப்பட்டவர்
பகவானை சுமந்து செல்லக்கூடிய நான் இந்த செங்குருடன் என்றால் எப்படி வருகின்றேன்?
பவனி வருவீங்க. வருகிறேன். எப்படி?
அப்படி இந்த செங்கருடன் பகவான் சுமந்து செல்லக்கூடியவன் நான்.
ஆமாம், பகவானை சுமக்கப்பட்டவர். ஆமாம்.
அப்படி பகவானை சுமந்து சென்றால் நான் சொல்லும் போது வாடை அனைத்தும் பரிமளிக்கும்.
ஏய் ஏய் ஆமா, நீங்க செல்லும் இடத்தெல்லாம் வாசனை.
அந்த வாடை என்ன வாசனை தெரியுமா?
ஏய் துளசி சாந்தனம்.
பகவானுடைய துளசி வாசனமும் சந்தன வாசனமும். நாங்கள் செல்லும் போது செல்லும் இடமெல்லாம் எங்கள் வாடை பரிமளிக்க
ஆமாங்க. ஏய் வாடை பரிமளிக்கும்.
பகவானை சுமந்து செல்ல செங்கருடன்
வருகிறார் வருகிறார் வருகிறார்.
வருகிறார் என்றால் பகவானுக்கு உள்ள பெருமையும் கீர்த்தியும் அவரை சுமக்கிற எனக்கும் உண்டு.
ஆமாங்க. பெருமயம் உனக்கு இருக்குது பேர் பாதி.
நான் சுமந்த சொல்லும் போது பகவான் மட்டும் வணங்குவாங்க, என்னையும் சேர்த்து அப்பேற்பட்ட பெருமைக்குரிய நபர் இந்த செங்கோலுடன் வருகின்றேன்.
இல்லைங்க, சேர்த்து வணங்குவார்கள். ஆமாம்,
அப்படி இருந்தாலும் இந்த உலகத்திலே நாங்கள் எல்லாம் யார் மூலம் படைத்தோம் தெரியுமா?
வருகிறேன். ஆமாங்க. யாரால் படித்தவர்கள்?
யாரால் உருவானோம் தெரியுமா?
எப்படி?
உலகத்திலே பிரம்மாக்கள் படைக்கும் தொழில் புரியவர்
அதான் யாரு?
பரமா பரமா
பிரம்மாக்கள்.
ஆமா, பர்மாக்கள்.
ஆமா, பர்மாடா.
பர்மா பர்மா பேசுடா. அவன் போனா பர்மா.
பிரம்மாக்கள் என்று சொன்னால்
ஐயா, பர்மாக்கள் கேச்சு எனக்கு.
உலகத்திலே பிரம்மானா ஒரு பிரம்மா தான் நினைச்சுக்கிறாங்க. ஆனா உலகத்திலே மூன்று பிரம்மா.
ஆமா, மூன்று.
காசி பிரம்மா.
காசி உங்க அம்மா.
காசி உங்க அம்மா
காசி உங்க அம்மாவை நான் கேட்டுங்கிறேன்.
காசி உங்க அம்மா. ஐயோ,
காசி பிரம்மா,
காசி பெருமா.
காசி பிரம்மா, கர்த்த பிரம்மா, தச்சக பிரம்மா.
ஆமா, கார்த்த பெருமா. காசி உங்க அம்மா. பெருமா பெருமாங்க.
தச்சங்க டேய்.
அது உங்க அம்மாடி வாத்திங்க விடு.
அப்படி மூன்று பிரம்மாக்களிலே இந்த உலகம் எப்படி உருவாச்சு தெரியுமா?
ஆமா, எப்படிங்க?
மூன்றாம் பிரம்மன் தச்சக பிரம்மன்.
தச்சக பெருமான்.
அவருக்கு 56 பெண்கள். எத்தனை பெண்ணு?
51.
இந்த 56 பெண்களை யாராருக்கு மணமுடித்தார் தெரியுமா?
யாரா கொடுத்தார்கள்?
10 பெண்கள் தர்மதேவதைக்கு, 13 பெண்கள் காசி மகரிஷிக்கு, 27 பெண்கள் சந்திரனுக்கு.
தர்ம தேவதை. ஆமா, காசி மகரிஷிக்கு. ஆமா, சந்தனனுக்கு.
எவ்வளவு ஆச்சு கணக்கு?
ஆக போக 50 ஆச்சுங்க.
ஆக போக
ஆக 50 ஆய்வாச்சு.
கடைசியாக ஒரு பெண் எம்பெருமான் சிவபெருமானுக்கு கொடுத்தார்.
சிவபெருமானுக்கு கொடுத்தார்கள்.
ஆனா அந்த கசிபிரம்மா இருக்கிறாரே, அந்த காசி ரிஷிக்கு அவருக்கு கொடுத்தார 13 பெண்ணு.
13 பெண்கள்
இந்த 13 பெண்களின் வாயிலாக பிறந்ததுதான் இந்த உலகத்திலே உள்ள 84 லட்சம் ஜீவராசிகள்.
பிறந்ததுதான் 84 லட்சம்.
ஜீவராசிகள் நாங்கள் எல்லாம் அது மூலம் பிறந்தவர்கள்.
ஆமாங்க, அதன் மூலம்தான் பிறந்தீர்கள்.
இந்த உலகத்திலே அறிவு எத்தனை அறிவு?
எத்தனைப்பா? ஆறுவா?
ஆறு பாபா.
ஆறு அறிவுங்க.
ஆறு அறிவு படைத்தவர்கள்.
ஆமா,
ஒரு அறிவு படைத்த ஜீவன் எது?
அட தரையில உகுந்து போகுது.
ஆஹா, மரம் செடி கொடி, இதுகெல்லாம் ஓர் அறிவு.
அதுவாங்க. ஆமா, உணர்வு.
ஒரு அறிவு வந்து ஒரு உணர்வு, அதுதான் ஒரு அறிவுன்னு வாங்க.
ஆமா.
இரண்டு அறிவு எது? அது
என்னது என்னடா மாதிரியா தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா?
அதான்.
ஒரு சில உயிரினம் சொல்றாங்க பாரு, கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பூச்சிகள்.
ஆமா, பூச்சிகள்.
இது மூன்று அறிவு ஊர்வன, நான்கு அறிவு பரப்பன, ஐந்து அறிவு விலங்குகள், ஆறு அறிவு மனிதர்கள்.
இரண்டு. ஊர்வன. பரப்பன. விலங்குகள். மனிதர்.
நாங்க பறக்கும் இனம்.
ஓ, ஐந்தறிவு.
பட்சிகள் கூட்டம்.
பச்சை கூட்டம்.
பச்சினா இந்த பறவை கூட்டத்தின் தலைவர் இந்த சங்கருடன்.
அத பறவைங்க. சண்டை போடாது, உள்ளே ஏத்த முடியாது.
அது ஏன் கேட்டுங்கிறப்பா?
உனக்கு ஒரு ஆள் சொல்லி வைக்கிறேன் நான், இரு.
எது? நீ ஒன்னும் தலை தேவையில்ல. ஏய், நம்ம வந்து நேரம் அப்படி.
அதான் இருந்தாலும் தலைவர், தலைவர் வாங்க வாங்க செஞ்சாருடன்.
அப்ப இருந்தாலும் அப்படி பச்சை கூட்ட தலைவர், பச்சை கூட்டத்தின் தலைவர் சங்கருடன். அப்படி இந்த உலகத்திலே சங்கருடன் வருகிறேன் என்றால் எப்படி வருகின்றேன்?
ஆமாங்க ஐயா. எப்படி?
அங்கமாதே தீர நாமம் பங்கமோடன் நாடினேன். உனக்கு பொன்னார் மங்கலம்னா தெரியுமா?
பொன்னாமங்கலம் போய் தெரியாது இருக்குமா?
தெரியுமா?
ஐயா ஐயா, எல்லா ஊரும் மெட்ராஸ்ல இருக்கிற கூட சொல்றாங்க பொன்னாமங்கலம்.
பொன்னாமங்கலமா?
ஆமாங்க.
அங்க என்ன சிறப்பு?
என்ன சிறப்பா, சின்ன பாண்டிச்சேரின்னு பேர் இருக்குது.
அந்த ஊருக்கு?
ஆமாங்க, பாண்டிச்சேரின்னு.
சின்ன ஏன் அங்க என்ன சிறப்பு?
இருகூர் தட்டுச்சேரி பக்கத்துல இருக்குது பொன்னாமங்கலம்.
என்னது? ஓஹோ, என்ன சிறப்பு?
அங்கதான் சிறப்பு. ஐயா ஐயா, எத்தனை ஏடு ஏறுறாங்க தெரியுமா?
ஏன் ஏறாங்க?
ஏழு மேல ஏறுறாங்கண்ணா.
ஏணி ஏறுதா இல்ல ஏணி ஆள் ஏறாங்களா?
ஆள் ஏறுறாங்க.
எதற்கு?
எதற்கா?
ஏன்
ஐயா மட்டி போட்டது வேணுமா? மட்டி போடாது வேணுமா?
போடுறதுதான் போட மட்டி போடுறது வேணாம், மட்டி போடுறது தான்.
ஐயா ஐயா, இந்த பாருங்க, வெண்மது.
அப்படி என்றால்
வெண்மதுன்னு அது கூட தெரியலையா?
தெரியாதே.
குரு வராம கேளு.
அதுதாங்க கல்லு.
ஓ, இந்த செங்கல் கருங்கல் சொல்லுவாங்களா அந்த கல்லா?
அது கல்லு கிடையாதுங்க.
வேற என்ன?
ரெண்டாம் கட்டம் பழுக்குது, அது கூட தெரியாது.
என்ன கல்லுடா?
டேய், சொம்பளை கொண்டு போய் காட்டுறா.
அட மதுங்க.
ஓ, புசிக்கும் அருந்தக்கூடிய மது, போதை வஸ்து.
ஆ, வெண்மதுவு. ஆமா, பார், ஒரு நாள் கூத்து இல்லைன்னு வச்சுக்க, அங்க கிளம்பிட வெடிகாலம் 4 மணிக்கா போயிடுவேன்.
டேய், என்ன பண்ணுவ? ஏன்டா வெடிகால இருட்டுல போற? போயிட்டு வந்து ஒரு 10 மணி 11 மணிக்கா போயா?
ஐயா நல்லா இருக்காது.
அண்ணாத்தில போனா
வெடிகாலம் அப்படி இறக்கும் போதே வாங்கிந்துருவேன்.
என்ன பண்ணணும்? அத என்ன பண்ணுவ?
என்ன பண்ணணுமா? கருவாடு துண்டு கொஞ்சம் வறுத்துக்கிட்டு போயிட்டுன்னு வச்சுக்க.
வா சி அபிசுடாய் புலா புசிக்க கூடாது.
ஐயா கருவாடு கருவாடு, அது கல்லுக்கு கருவாடு தான்.
ஆ
அப்படி வறுத்துக்கின்னு போயிட்டு அது சம 2 ஜக்கு தான் நம்மளுது, அதுக்கு மேல தாங்க மாட்டேன்.
ஆ ஜக்கே சாப்பிட்டியா?
ஆமா, ஜக்கு இல்லைங்க, இப்பதான் சொம்பாய் போச்சு.
ஆ ஆ
அதுக்கு முன்ன ஜக்கு என்ன குடிக்குது.
குடிப்பேன். மது குடிப்பாயா?
ஐயா ஐயா சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, 2 ஜாகு இந்த பார் ஏறி போச்சு உள்ள.
மாமிசம் உண்பாயா? ஆ என்ன பண்ணுவ?
எப்படி வரும் தெரியுமா?
எப்படி வருவ?
போமா, நல்லா தான் போவான்.
ஏய் ஏய்
யாரு கேக்குறான்?
ஏய், அட ஓட்டா டேய், என்னடா?
டேய் யார் கேக்குற?
டேய் டேய் டேய், யார விட அங்க பாக்குறா? டேய் டேய் டேய், யார கூட?
டேய்
டேய், அட போண்டா துணை.
டேய் என்ன கூப்பிடுற?
டேய் என்னடா?
டேய்
யாரு? டேய் டேய் டேய், போடா.
டேய் டேய்
கால தட்டுல தாரி வந்து விடுவேன்.
டேய் கருடத்துல வந்தாடா.
கருடு டேய், அட போடா டேய்.
டேய் வாடாவா.
யாரு வந்து அடிக்கிறா?
டேய் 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 வேலு, டேய் வேலு, போடா.
டேய் எம்மா டேய், என்னடா போடா எம். டேய், துட்டு துட்டு குத்துட்டே கேக்குதா? கொடுத்த துட்டு எவன்டா கேப்பா? டேய், அட போடா டேய், நீ டீ கடை வந்துடா நீ.
டேய் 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 டீ கடை பண்ணா.
டேய் டேய், வாய் டேய், வாய் தரக்கூடாது.
டேய் வெட்டுக்கிளி,
டேய் போடா சிட்டுக்கிளி.
சிட்டுக்கிளியா?
டேய், எவன்டா ரோட்டை ஆட்டுவன்?
டேய் நீ தான்டா ரோட்ல ஆடிக்கிற.
டேய் டேய், வாய் தர. டேய், யாரவா
கூட இருக்குது.
தட்டுன? டேய், யாரவா? டேய் காடு. ஆட ஓத்த எந்த பேசிக்கிற மாட்டா.
டேய் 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 நில்றா, ஒரு நின்னு பேசுறா.
டேய், நீ டீ கடை பண்ணுடா நீ.
டீ கடை பண்ணா தொட்டுப்ப.
டீயில தொட்டுக்குவேன், வாயில விட்டுக்குடா.
யார விட்டுப்ப?
யாரவா? எங்க வந்து யாரும் அடிக்கிறீங்க? டேய், நான் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமாடா?
டேய் எப்பேற்பட்ட ஆளு?
எப்ப கூட 200 மூட்டை நெல் போட்டேன்டா.
டேய் டேய் கம்பி நட பாட்டியா?
டேய், 80 மூட்டை எள்ளு போட்டேன்டா.
எந்த மட்டும் எள்ள பாட்டியா?
டேய் டேரவா, டேய், அங்க யாரா டீ குடிக்கிறவா?
டேய் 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 வரா
யாரா? டேய், என்னடா நீ தான் சாப்பிடுவா? டேய் ஏய்,
வாத்தானா. அடா டேய் இங்க வா,
தெரிஞ்சு போச்சா? டேய் தெரிஞ்சு போச்சா போத.
இங்க வா.
மொத்தம் இறங்கி போச்சு.
டேய் ஏதோ மதுன்னு குடிச்சா எப்படி வரும்னு கேட்டா வந்தது இல்லாம ஒரு எப்பேற்பட்ட ஆள் வந்துக்கிறான்னு கூட தெரியாம அடிக்கிற நீ தாண்டா.
ரெண்டு செக்கு வேஸ்டா போச்சு. யார் அடிச்சதா? யாரு உன்னையா?
இல்ல வேற யாரா?
ஐயோ, தெரியாத அழிச்சுக்கிறீங்க, ஆள் தெரியாத அழிச்சுக்கிறீங்க.
ஆள் தெரியாம அடிப்படா.
இல்லைங்க, எங்க தெருல தூங்கவே விட மாட்டேன்.
இப்படி குடிச்சிட்டா
ஐயா, ஒரு நாளைக்கு கூத்துலன்னா அந்த பையன் வீட்டு என்ன நடக்க போதும்?
எல்லாம் பயப்படுவாங்க போய் தருவே.
ஆமா ஆமா, லைட்டு பூரா 1 மணி வரல 2 மணி வரல லைட் எரியும்.
ஏன் ஏன் திருவியாவா?
என்னவா ஐயா ஐயா, எல்லா வீட்டும் லைட் எரியும் அப்படி பண்ணிடுவேன்.
ஆ ஓ அந்த அளவுக்கு சண்டை போடுவேன்.
இந்த எங்க ஆள் வந்துட்டாரு, அப்படியே உட்காரு வச்சா நான் சொல்ல எல்லாம் நல்ல சகுனம் எடுத்து கொடுத்தா அவளுக்கு போயிருப்பான்.
டேய் மெரிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் எங்க எது வர போகுதுன்னு தெரியல. பாத்துன்னு
எவர் அப்படியே அண்டால குண்டா பறக்கும்.
அண்டால குண்டா பறக்கும். ஆ
குண்டால அண்டா பறக்கும்,
டேய் குண்டால எப்படி அண்டா பறக்கும்?
பறக்க வச்சிருவேன்.
ஆ
அது மாதிரி அன்னைக்கு பூரா தூங்க விட மாட்டேன் யாருமே.
டேய் குடிச்சா போதையெல்லாம் தப்பு கிடையாது. நீ குடிப்புன்னு சொன்னது எப்ப ஆட்டம் பாரியே?
இல்லைங்க, கூட்டி அப்படி போதை ஏற்றி அப்படி
அப்ப குடிச்சா குடிச்சா என்ன பண்ணுவ?
அங்கதான் கல் கட்டுறாங்க அந்த இடம்.
எங்க?
ஏய்,
எந்த இடம்? டேய் எந்த இடம்?
அங்க பொண்ணாமாங்களுங்க.
டேய் நீ சொல்வதோ
நான் சொல்ல எங்கன்னா சைடுக்கு வச்சிருப்ப குத்துட்டே போ.
டேய், நீ சொல்வது பொன்னாமங்கலம்.
ஆ ஏ ஆமாங்க,
நீ சொல்ற இடம் ஒரு ஊரு பேரு, அது பொன்னாமங்கலம்.
அங்க பொன்னாமங்கலம் அங்கதான் கல். ஆ ஆ அது எந்த ஊர்ல இருக்குது?
நான் சொல்வது பொன்னார் மங்கலம். அது ஊரு இல்லையா, அது ஒரு இடத்த ஊரோட பேர் இல்ல, ஒரு இடத்தின் பெயர் பொன்னார் மங்கலம்.
ஏ எந்த இடங்க?
பெண்கள் எல்லாம் சிலர் தானே பொட்டு வைக்கிறாங்களே, எங்க வைக்கிறாங்க?
ஏ பொட்டு மூஞ்சில
மூஞ்சி புள்ள போய் வச்சுக்கிறாங்களா?
இல்லைங்க, வைக்குது நெத்தி, நெத்திலுங்க.
முகத்துல எங்க வைக்கிறாங்க? திருநெற்றி.
ஆமா,
இந்த திருநெற்றிக்கு பொன்னார் மங்கலம் என்று பெயர்.
இரு புருவம் இடையில இருப்பது
குறிப்பிட்டு சொன்னா இருந்தது நடுபத்து மையம், அங்கதான் சிலர் தானே வைக்கிறாங்க.
ஆமாங்க. சிலர் தான் பொட்டு. ஆமாங்க
அந்த பொன்னார் மங்கலம்.
ஆமாங்க.
அப்படி என்னுடைய பொன்னார் மங்கலத்திலே அப்படி என்னுடைய பட்ட பகவானுடைய திருநாமத்தை சாட்டிக்கொண்டு பகவானுடைய திருப்பாதமையோட தலையில அமர்ந்து அப்படி வருகின்றேன் என்றால் அவ்வளவு பெருமைக்குரியவன் சொன்னா நான் பொன்னார் மங்கலம் சொன்னா நீ பொன்னார் மங்கலத்துக்கு போயிட்டியா?
பொன்னம்பலம். திருநாமம் பாதமே நெற்றில அணிந்து கொண்டு வருகிறேன். நீ இவ்வளோ இருக்குதுன்னு எனக்கு தெரியாதுங்க. பொன்னாமங்கலம்னு அந்த பொன்னாமங்கலமானு
டேய் டேய், குடியார தாய் ஓடுங்களா நீங்க? அடா பாய்.
ஐயா தயவு செஞ்சு சொல்லாரு. டேய் வாந்தி ஏத்துட்டு மறுபடியும் சாப்பிட்ற ஆளு நீ.
சொல்லிட்டு சிரிக்கிறான் பாரா.
டேய் நீ தயவு செஞ்சு சொல்லாத, கையிலே பூச்சி அப்படியே சாப்பிடுவோடா.
வாய் கையிலே பூச்சி அப்படியே.
ஏன் கீழே வேஸ்டா போதே.
அப்படி பகவானை சுமந்து கொண்டு வரக்கூடிய பெருமைக்குரிய இந்த கருடன் வருகிறார் என்றால் குறை என்பது இல்லாமல் அப்படி வந்தாலும் ஓடி ஓடி வருகின்றாயே.
ஆமாங்க. வருகிறார். ஆமாங்க. பகவான் அவருடைய அண்ணனும் உன்னை வரும்படி உத்துருங்க.
என்ன வர சொன்னாங்களா?
நந்த கோபால் சும்மா இருக்க முடியாது.
பகவான் வர சொன்ன சும்மா இருக்கலாமா? என்றுமில்லாமல் நாமே சென்று பகவானை காண்போம்.
எங்க இருக்கிறாரு கேட்டியா?
எங்க இருக்காங்க?
எங்க இருக்கிறான்னு தெரியாதா?
எந்த இடத்திலிருந்து என்ன ஆயிடுச்சாங்க?
சிறுவஞ்சிப்பட்டு மலையிலேருந்து.
டேய் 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 டேய், திருவஞ்சி மலைடா டேய், திருவஞ்சி மலை.
இருந்து பட்டு மலைக்குது.
அதான் அதாங்க எனக்கு வாயில போடல. திருவஞ்சி மலை அவருடைய அண்ணனும் இருவரும் உன்னை அழைத்திருக்கிறார்கள்.
பகவானோ பலராம சக்கரவர்த்தியோ இருவரும் சேர்ந்து என்ன ஆயிடுச்சிருக்காங்க.
ஆமாங்க, யாருன்னு தெரியாதுங்க.
ஏன்? எதுக்கு?
எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லி கொடுக்க மாட்டேன்.
ஏன்னா பகவான் தினம் சென்று காணக்கூடியவர் நான்.
ஆமாங்க, நீயே செல்லும் வேலையில அவரே அழைத்திருக்கிறார் என்றால்
நாம செல்லும் முன்ன சரி, உனக்கு விஷயம் தெரியாது.
தெரியாதுங்க. ஆமா, புறப்பட்டு பார்க்கலாம்.
அவரிடத்திலே சென்று கேட்கிறா, புறப்படு பார்க்கலாம்.